அனைவருக்கும் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லணும்னு ஆசையாக இருக்குங்க. ஆனால் சொல்ல முடியலையே, என்ன பண்ணுறது? பொண்ணாக பிறந்துட்டதுனாலேயே நிறைய விஷயங்களுக்கு பயப்பட வேண்டியது இருக்குங்க. என்ன பண்ண முடியும்? என்னடா இப்படி சொல்கிறா, அதுவும் ஒரு இண்டி independence day அதுமா இப்படிலாம் பேசுகிறாளேன்னு நினைக்காதீங்க. இல்லைங்க, இன்னும் முழு சுதந்திரம் இல்லைங்க, சத்தியமாக இல்லை. நம்ம சேஃபாக தான் இருக்கோம், சேஃபாக தான் இருக்கோம்னு நினச்சி ரொம்ப நம்பிக்கையாக இருக்கோம். ஆனால் ஏதாவது ஒன்று நடந்துட்டு தான் இருக்குல்ல, இந்த நிமிஷமும் நடந்துகிட்டே இருக்குல்ல. எப்போதாங்க முடியும் இது? எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேச மட்டும்தானங்க முடியுது, எதுவும் பண்ண முடியலையே. என்னங்க பண்ணாங்க, என்ன பண்ணாங்க? தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன விஷயன்றது, தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கங்க. கொல்கத்தாவில் போன எட்டாம் தேதி நைட்டு வரைக்கும் சந்தோஷமாக இருந்த ஒரு உயிர் ஒன்பதாம் தேதி காலையில் இல்லைங்க. ஒன்பதாம் தேதி காலையில் இல்லை. என்னங்க பாவம் பண்ணாங்க? பொண்ணாக பிறந்ததுனாலயா, இல்லை அழகாக இருந்ததுனாலயா, இல்லை அந்த காம கொடூரனோட மிருகத்தோட கண்ணில் பட்டதுனாலயா அவங்க உயிர் போச்சு? எவ்வளோ தாங்குவாங்க, எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பாங்க. முப்பத்தோரு வயசு. எத்தனை பொண்ணுங்க தாங்க போவாங்க, சின்ன குழந்தையிலேருந்து வயசான பாட்டியிலேருந்து நடுத்தர வயசுல இருக்கிறவங்கலேருந்து இன்னும் எத்தனை பேர் தாங்க போய்கிட்டே இருப்பாங்க, இன்னும் எத்தனை பேர் தான் போய்கிட்டே இருப்பாங்க. பயமா இருக்குங்க, நாளைக்கு இதே நிலைமை யாருக்கு வேணாலும் வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது பதறுது, உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு மாதிரி ஆகுது. நான்லாம் தைரியமாக நடந்து போகிற பொண்ணு தாங்க. ஆனால் இதெல்லாம் படிக்கும்போது அந்த ஆர்டிக்கலை படித்தேன் பாருங்க, சத்தியமாக சொல்கிறேங்க, அந்த பொண்ணு எவ்வளோ வேதனை எவ்வளோ வலியில இருந்திருக்கோன்றது புரியுதுங்க. நம்மளாம் ஈஸியாக கடந்து போயிடுறோம் அதை, இல்லை ஒன்று வந்துச்சுன்னா இன்னொன்று அதுல இருந்து இது பண்ணி அப்படி போயிடுறோம். எட்டாம் தேதி நல்ல சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டுட்டு முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டியை முடிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நல்லா சாப்பிட்டுட்டு தூங்க போயிருக்காங்க. என்ன போயிருக்காங்க? தூங்க போனாங்கங்க. அது தப்பா? அவங்க தூங்க போனது தப்பா? அதுவும் எந்த இடத்துலங்க வே போனாங்க? அவங்க வேலை செய்கிற இடங்க. வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய சேஃப்டியை தவிர வேற என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ சேஃப்டி இருக்கும்? ஒரு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான பிளேஸுங்க வேலை செய்கிற இடம், படிக்கிற இடம், டாக்டர் கிட்ட போகிற இடம், கோவில், இதெல்லாம் வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு சந்தோஷமாக மனசில் நிம்மதியாக இருக்கிற இடங்க அதெல்லாம். ஆனால் அந்த இடத்துல இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடக்கும்போது நம்மளுக்கு அடுத்த அடி என்ன நடக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சி பதறுது. அவங்க அப்பா அம்மா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அதுலேயும் பாருங்க, முன்னாடி அவங்க தற்கொலைன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவை ஓட விட்டு, அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி அட்டம் ரேப் அட்டன் பண்ணியிருக்காங்க அவங்கள அப்படின்னு சொல்லி, இப்போ என்னடான்னா ஒருத்தன் இல்லைங்க, ஒருத்தன் இல்லைன்னு வருது. எத்தனை பேரும் இன்னும் கண்டுபிடிக்கல, ஒருத்தனை மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறானுங்கன்னு தெரியல. எப்படிங்க முன்னேறும்? எப்படிங்க பொண்ணுங்க வந்து அப்போ வந்து என்ன கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இப்படி இருக்க, இப்படி ட்ரெஸ் பண்ணுறது, அப்படி ட்ரெஸ் பண்ணுறதுன்னுவாங்க. இல்லைன்னா வந்து ஓவராக பேசுறது அப்படின்வாங்க. எத்தனை நாளைக்குங்க சப்பக்கட்டு கட்ட போகிறாங்க? வலிக்குதுங்க. சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை அந்த சுதந்திரம் பெண்களுக்கு முழுசாக கிடைக்கலையேன்னு நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியலங்க. தெரியல. அந்த ஆத்மா எவ்வளோ துடிச்சிருக்குங்க அந்த பொண்ணு. இவனுங்களை எல்லாம் சும்மா தூக்கு தண்டனைலாம் கொடுக்கக்கூடாதுங்க. தூக்கு தண்டனை கொடுத்தா ஒரு நிமிஷத்துல வலி போயிடும். ஆனா தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. பப்ளிக்கா நிக்க வச்சு எவ்வளோ இந்த பொண்ணு எவ்வளோ வேதனை அனுபவிச்சதோ அதை விட பல மடங்கு வேதனை அவனுக்கு கொடுத்து அவனெல்லாம் சாகடிக்கணும். சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, குற்றங்கள் சாரி தண்டனைகள் கடுமையாகும் போது குற்றங்கள் குறையும். அதுதான் நிஜம். அதுதாங்க நிஜம். அதுதான். நீங்க ஒருத்தனுக்கு அந்த மாதிரி கொடுத்து பாருங்க, அடுத்தவன் அந்த செய்யறதுக்கு கூட யோசிப்பான். எவ்வளோ சைக்கோஸ், எவ்வளோ சைக்கோ. ஒரு பொண்ணு இப்படி நடந்து போகக்கூடாது பாக்குறானுங்க. நான் எல்லா ஆண்களையும் சொல்லலைங்க, சத்தியமா சொல்றேன். இதுல ஜென்யூனா இருக்கிறவங்க, ஜென்டில்மேனா இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
இப்போது எனக்குமே ஒரு சில இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்குங்க. நான் வந்து என்னோடய வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகி நான் வந்து பத்து மணிக்கெல்லாம் கூட ரோட்டில் நின்று இருக்கேன். பத்து பத்தரைக்கெல்லாம் கூட நைட்டு வண்டி பிரேக் டவுன் ஆகுறதோ இல்லை என்னோடய வண்டியில் வந்து பஞ்சர் ஆகி நிற்கிறதெல்லாம் இருக்கும். அப்போல்லாம் வந்து நின்று எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கையெடுத்து கும்பிடுவேங்க. அவங்கெல்லாம் எனக்கு கடவுள் மாதிரி, என்னுடைய கடவுள்கள் அவங்கெல்லாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிற இதுலேயும் இப்படி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போதே அருவருப்பாக இருக்குங்க. இந்த கணக்கெடுப்பு சொல்கிறாங்க, என்ன தெரியுங்களா? ஒரு மணி நேரத்துக்கு மூணு பெண்கள் இதனால் பாதி மூணு பேர் இந்த மாதிரி ரேப் அட்டன் பண்ணுறாங்க, ரேப் பண்ணுறாங்க மூணு பெண்களை. ம் ஒரு மணி நேரத்துக்கு மூணு பேர்னா அப்போ எவ்வளோ கொடூரமாக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்களேன். மனசு தாங்கலைங்க, வலிக்குது. இதை நான் பேசணும்னு இல்லை, இதை இது பண்ணணும்னு இல்லை. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் பேசினதில்லை. பேசியிருக்கேன், எனக்குள்ளே பேசியிருக்கேன், கூட இருக்கவங்க கிட்ட பேசியிருக்கேன். ஆனால் முதல் முறையாக நான் ஒரு மக்களிடம் பேசுகிறேன், உங்ககிட்ட பேசுகிறேன், என்னுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட பேசுகிறேன். நிஜமாங்க, பாதுகாப்பாக இருங்க. என்ன பாதுகாப்பாக இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னும் எவ்வளோ பேர் இதனால் அழிய போகிறாங்க எப்படின்னு தெரியல. நன்றிங்க.